தமிழக பட்ஜெட்டில் அறிவிப்பு. அறந்தாங்கியில் புதிய தொழிற்பயிற்சி மையம். அரசுக்கு நன்றி தெரிவித்த M.L.A Ramachandran. அறந்தாங்கியில் புதிய தொழிற்பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவிப்புக்கு M.L.A Ramachandran தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு கூட்டு குடிநீர் திட்டத்திற்கும் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் அமைக்கவும் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் நிதி ஒதுக்கி ஆணை பிறப்பித்தமைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அறந்தாங்கி M.L.A Ramachandran நன்றி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான குடிநீர் பிரச்சினையை போக்கிட கூட்டு குடிநீர் திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும் என சட்டப்பேரவையிலும் நேரிலும் அறந்தாங்கி M.L.A Ramachandran கோரிக்கை வைத்திருந்தார். இந்நிலையில் நேற்று தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையை தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் அறிவித்தார். அதில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சி மற்றும் அறந்தாங்கி பகுதியில் உள்ள சுமார் 500க்கும் மேற்பட்ட ஊரக குடியிருப்புகள் பயன்பெறும் வகையில் கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு ரூபாய் 1820 கோடி மதிப்பீட்டில் சுமார் 4.7 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் நிதி ஒதுக்கியதற்கும், இதேபோல் அறந்தாங்கி அருகே ஏம்பலில் 4 தொழிற்பிரிவு கொண்ட புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையம் அமைத்திட நிதி ஒதுக்கி ஆணை பிறப்பித்தமைக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர், நகராட்சி நிர்வாகத்துறை மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர், தொழிலாளர் நலத்துறை அமைச்சருக்கும் அறந்தாங்கி தொகுதி பொதுமக்கள் சார்பில் M.L.A Ramachandran நன்றி தெரிவித்துள்ளார்.
விரும்புகிறேன். எனது அறந்தாங்கி தொகுதியில் குடிக்க குடிநீரின்றி தவிக்கும் எண்ணற்ற பல கிராமங்கள் உள்ளன. நல்ல குடிநீருக்காக ஆழ்குழாய் கிணறு சுமார் 1000 அடியிலிருந்து 1100 அடி அமைக்க வேண்டியுள்ளது. நீண்ட கடற்கரை பகுதி என்பதால் ஆழ்துளை கிணறை அமைத்தாலும் உப்பு நீரே அதில் கலந்தே வருகிற பிரச்சனையும் நிகழ்கிறது. அதனால் மக்கள் பணம் கொடுத்து ஒவ்வொரு குடமும் குடிநீர் வாங்க வேண்டிய அவல நிலை இன்றளவும் தமிழகத்திலே அறந்தாங்கி தொகுதியிலே நிலவுகிறது. நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு கிராமமும் நிலையான நீராதாரம் கொண்டு கூட்டு குடிநீர் திட்டங்கள் மூலம் இணைக்கப்பட வேண்டும் என்று கூறியிருந்தார். நமது புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாநகராட்சி, அறந்தாங்கி நகராட்சி மற்றும் 5 ஊராட்சி ஒன்றியங்களை இணைத்து கொள்ளிடம் ஆற்றை நீராதாரமாக கொண்டு கூட்டு குடிநீர் திட்டம் மதிப்பீடு சுமார் 1266 கோடியில் 36 மில்லியன் லிட்டர் குடிநீர் வழங்க ஏதுவாக ஒரு புதிய கூட்டு குடிநீர் திட்டம் தயாரிக்கும் ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிகிறேன். இந்த திட்டத்தின் ஆய்வுப் பணிகளை துரிதப்படுத்தி திட்டத்திற்கு தேவையான நிதியை இந்த ஆண்டே நிதி ஒதுக்கி அறந்தாங்கி தொகுதியில் நிலவும் மக்களின் வாழ்வாதார குடிநீர் பிரச்சனை நிரந்தரமாக தீர்க்க வேண்டும் என்பதை பணிவன்போடு முதலமைச்சர் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.